ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Masters, Echoes of the Soul புத்தகத்திற்குள் நுழையலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது. சோ இந்த மனித பிறவி அப்படிங்கிறது அவ்வளவு அரிதான விஷயம். சோ நாம வந்துட்டு இந்த பிறவி எடுத்திருக்கோம்னா அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் இது வந்துட்டு அரிதான பிறவி இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஔவையார் வந்துட்டு. சோ நம்ம வந்துட்டு இந்த பிறவிக்கு முதல்ல நம்ம நன்றி சொல்லலாம், இந்த உடலுக்கு நன்றி சொல்லலாம், நம்ம மனதுக்கு நன்றி சொல்லலாம், அனைத்துமா இருக்கிற ஆன்மாவிற்கு நன்றி சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை இருக்கு, என்னன்னா we are not human beings having a spiritual experience, we are spiritual beings having a human experience. அதாவது ஆன்ம அனுபவங்களை பெறுவதற்காக பூமிக்கு வந்த மனிதர்கள் அல்ல நாம், மனித அனுபவங்களை பெறுவதற்காக வந்த ஆன்ம சொரூபங்கள் நாம். சோ நம்ம யாரு? மனிதனுடைய அனுபவங்கள் என்ன அப்படிங்கிறதுக்காக தெரிஞ்சிக்க வந்திருக்கிற ஆன்ம சொரூபங்கள் நாம எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ். சோ இன்னைக்கு நாம இந்த பர்த், இந்த பிறவி அப்படிங்கிற ஒரு மிக பெரிய விஷயத்த நாம தெரிஞ்சுக்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு குழந்தை இந்த பூமிக்கு வருதுன்னா எவ்வளவு அழகான விஷயம், எவ்வளவு கொண்டாட்டம் நமக்குள்ள வந்துட்டு, அது ஒரு அற்புதமான விஷயம் இல்லையா? ஒரு கரு உருவாகி அவ்வளவு அழகா கை கால்கள் முளைச்சி இவ்வளவு அழகா இருக்கு. வெளியே வரும்போது குட்டி குட்டி கைகளோட அதை பார்க்கும்போது, அன்னையில இருந்து அந்த குழந்தை வளரும் போது ஒவ்வொன்னத்தையும் பார்த்து பார்த்து நம்ம ரசிச்சு செய்வோம் இல்லையா? சோ ஒரு குழந்தை இந்த பூமிக்கு வருவது அப்படிங்கிறது புது அனுபவம், புதிய வாழ்க்கை, புதிய ஆரம்பம், அந்த ஆன்மாவின் புதிய ஆரம்பம். அது எல்லாமே வந்துட்டு எவ்வளவோ பேர் அதை எதிர்பார்க்கிறோம், அந்த அனுபவத்துக்காக ஏங்கி இருக்கிறோம் எல்லாருமே வந்துட்டு அதை ரசிக்கும் போது அவ்வளவு சந்தோஷப்பட்டு இருக்கிறோம். ஆனா உண்மையிலே வந்துட்டு அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது பெரும்பான்மையான மனிதர்களுக்கு தெரியாது. சோ அதை தான் இங்க நமக்கு எக்கோபோடின் சொல்ல போறாங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் மிகவும் அற்புதமான விஷயம். சோ நாம அவங்க வழியிலேயே இதை பார்க்கலாம். நம்ம குழந்தை பிறக்குது அப்படின்னால நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, சின்ன குழந்தை, சிசு, அது அதுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைக்கிறோம். அதுக்கு எந்த கனவுகளும் இருக்காது, எந்த ஆசைகளும் இருக்காது அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா உண்மை அது கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஆன்மா புது பிறவி எடுக்கிறதுக்கு முன்னாடியே அந்த புது வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக வர்றதுக்கு முன்னாடியே சில மாதங்கள் இல்லைன்னா வருடங்கள் அதை பத்தியே திட்டமிடுதான் அந்த ஆன்மா வந்துட்டு. பாத்தீங்களா, சிசுவா வரும்போது அதுக்கு என்ன தெரியும், அதுக்கு என்ன ஆசை இருக்க போது, நாம சொல்லி கொடுக்கறது தான் எல்லாமே நாம நினைக்கிறோம். ஆனா கிடையாது. அந்த ஆன்மா பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடியே சில மாதங்கள் சில வருடங்கள் கூட பிளானிங் பண்ணுமா, நாம எப்படி போகணும், எப்படி இருக்கணும், எங்க இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அங்க ஒரு வருடமாகலாம், பல வருடங்கள் ஆகலாம், சில மாதங்கள் ஆகலாம். அப்படி அவ்வளவு அழகா பிளான் பண்ணிட்டு தான் இந்த பூமிக்கு வருது. ஆகையால அந்த குழந்தைக்கு ஒண்ணும் தெரியாது, ஆசைகள் இல்லை அப்படிங்கிறது நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது கிட்ட வந்துட்டு அபாரமான அனுபவ ஞானம் இருக்கும். எல்லா சோலுமே வந்துட்டு பிறக்கும்போது எல்லா ஞானமும் அது கிட்ட இருக்கு. இங்க வரும்போது அது மறந்துடுதே தவிர, ஆனா உண்மையிலேயே வந்துட்டு எல்லா குழந்தையா பிறந்தாலும் அவங்க கிட்ட எப்படி இருக்குன்னா நல்ல ஞானம் அப்படிங்கிறது எப்பயுமே இருக்கும். அது குழந்தை ஆன்மாவா இருந்தாலும் சரி, குழந்தை ஆன்மானா நமக்கு தெரியும் இல்லையா, அப்பதான் அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்காங்க. ஆன்மா மனித பிறவிக்கு வந்த ஸ்டேஜஸ்ல ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ்ல இருப்பாங்க. அவங்களா இருந்தாலும் சரி, இல்ல நல்ல ஆஹ் நிறைய பிறவிகள் எடுத்து முதிய ஆன்மாவாக இருந்தாலும் சரி, எல்லா ஆன்மாவிற்குமே வந்துட்டு சுயமான விருப்பங்கள் இருக்கும், சுயமான லட்சியங்கள் இருக்கும், சுயமாக திட்டங்கள் நிறைய இருக்கும் அப்படின்றாங்க. இப்போ அதாவது ஒவ்வொரு ஆன்மாவுக்குமே வந்துட்டு நீங்க இவங்க இப்படி அவங்க அப்படின்னு நினைக்கவே தேவையில்லை. எல்லா ஆன்மாவிற்கும் என்ன இருக்கு, லட்சியங்கள் இருக்கு, விருப்பங்கள் இருக்கு, திட்டங்கள் இருக்கு. எல்லாத்தையும் போட்டுட்டு தான் இந்த பூமி மேல வராங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்க கூடாது அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆன்மா வரும்போது சில நேரங்கள்ல வந்துட்டு என்ன நடக்கும் அப்படின்னா, ஆஹ் தான் வந்துட்டு இதுக்கு முன்ன பிறந்த குடும்பத்திலேயே கூட பிறக்க நினைக்கும். ஆஹ் நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் இவங்க கூடவே திரும்ப இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதே இடத்துல திரும்ப வரக்கூட அது ஆசைப்படுமா. சோ அதை பொறுத்து அது தன்னுடைய இடத்த கூட அது தீர்மானிக்கும். எப்பயுமே ஒரு மெத்தட் இருக்கும். அதாவது பூமியில பிறக்கிறதுக்கு அப்படிங்கிறது ஆஹ் ஒரு ஃபார்முலா மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பூமிக்கு வந்த பின்னாடி இந்த பூமியை பழகிறதுக்கு கூட அது கொஞ்சம் நாள் எடுத்துக்கும். அதுக்காக தான் நாம பாக்குறோம், குழந்தைங்க பிறந்த உடனே நிறைய தூங்குவாங்க. ஏன் அப்படின்னா இந்த பூமியில எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், இந்த சூழ்நிலைகள் என்ன அப்படிங்கிறத பழகிக்கிறதுக்காக. ஆனா அதுவும் ஒரு Meditation ஸ்டேஜுமோன்னு எனக்கு என்னமோன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது இப்ப வந்துட்டு. சோ அப்படி வந்துட்டு அவங்க நல்லா தூங்குவாங்க. அந்த நேரத்துல நம்ம சொல்லுவோம், குழந்தை சிரிச்சாலும் அழுதாலும் சாமி பேசிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றது உண்டு. ஏன்னா அவங்க கார்டியன் மாஸ்டர்ஸ் அவங்க கிட்டேயே இருந்து எப்படி இருக்கணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு வழிகாட்டுவாங்க.
அதனாலதான் நாம குழந்தைங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தா கூட இங்க வந்ததுக்கு அப்புறமா இதை நாம அதுக்கு மெதுவா பழக்கப்படுத்தணும், நாம கூட அதுக்கு உதவி செய்யணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம மெது மெதுவா அதுக்கு பழக்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. கத்து கொடுத்து அதுக்கு ஹெல்பிங், உறுதுணையா நாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சைக்கிங் ரீடிங் மூலமா தெரியும் இல்லையா, அவங்க வந்துட்டு சைக்கிங் ரீடிங் பண்றாங்க. அதுல மூலமா அவங்க என்ன பண்றாங்கன்னா நிறைய சோதனைகள் பண்றாங்க. அதுல அவங்களுக்கு நிறைய பிறவின் ரகசியங்கள் தெரியுது, ஆன்மானா என்ன அப்படின்னு தெரியுது. இந்த உடல் பற்றிய பல விஷயங்களை ஒவ்வொரு ஆன்மா கூடயும் அவங்க பேசும்போது நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க. வர்ற காலங்கள்ல, அதாவது எதிர்காலங்கள்ல எப்படி இருக்கும்னா ஆன்மாவின் நிலையில இருந்துதான் இந்த வாழ்க்கையே நாம பார்ப்போம். இப்பெல்லாம் நாம எப்படி பாக்குறோம், இந்த மனித வாழ்க்கையை பொறுத்து நம்ம அதை டிசைட் பண்றோம். இது பிடிச்சிருக்கு, இது பிடிக்கல, இது வேணும், இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை சுத்தி இருக்கிறவங்களை வச்சியோ இல்ல நம்ம நிலைகளை வச்சியோ நாம தீர்மானிக்கிறோம். ஆனா அது இல்ல, எதிர்காலங்கள்ல வந்துட்டு நம்ம சோல் ஸ்டேஜை பொறுத்தே இங்க வந்துட்டு வாழ்க்கை அப்படிங்கிறத நாம பார்ப்போம். அந்த அளவுக்கு புரிதல் அப்படிங்கிறது அதிகமா ஏற்படும். இந்த கர்ப்பம், கர்ப்பத்துல வருது இல்லையா குழந்தை, அதுல இருந்து ஆன்மா வந்துட்டு புதிய உடல் அந்த இடத்துல வந்துட்டு ஆஹ் அந்த சிசு, அந்த பிண்டம் இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது கிட்ட வந்துட்டு ஆன்மா அவ்வப்போது வந்து வந்து போயிட்டு இருக்குமா வந்துட்டு. நிறைய நேரம் அங்கே இருக்காது. அதாவது அங்க இருக்காதுன்னா இருக்காதுன்னு கிடையாது. நம்ம சொன்னாலே இப்போ சோல் டிராவல் போகும்போது கூட இங்க வந்துட்டு எக்கோ பாடின்னு அவங்களுடைய பாடி இருந்தது, அப்படியே இருந்தது. அதுல வந்துட்டு மெல்லிதான ஒரு மூச்சு, அது வந்துட்டு ரொம்ப மெல்லிசா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருந்தது இல்லையா. அது மாதிரி கர்ப்பத்துல இருக்கும்போது கூட அந்த குழந்தை என்ன பண்ணும்னா அந்த அந்த ஆன்மா வந்துட்டு அவ்வப்போது ஆஸ்ட்ரல் வேர்ல்டுக்கு போயிட்டு அங்க நிறைய நேரம் இருக்கும், இங்க அவ்வப்போது வந்துட்டு இருக்கும். அதுலயும் முதிய ஆன்மாவா இருந்தா, அதாவது நிறைய பிறவிகள் எடுத்த அனுபவம் நிறைந்த ஆன்மாக்கள் என்ன பண்ணும்னா அந்த குட்டி இடத்துல இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை பிறக்குது இல்லையா, அந்த நேரத்துல கூட அந்த ஆன்மாக்கள் வந்து இணைஞ்சிடுமா. அது வரைக்கும் கூட அந்த கார்டியன் ஏஞ்சல்ஸ் கூட பேசிட்டு இருக்குமா. அந்த கார்டியன் ஏஞ்சல்ஸ் கிட்ட சொல்லுமா, நான் வந்துட்டு ஒரு ஆஹ் சன்மார்க்கத்திலேயே போகணும், அதுக்கு எனக்கு எப்பயுமே கைடன்ஸ் கொடுங்க, இங்க இருந்து எனக்கு எப்பயுமே என் கூடவே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிறவிக்குள்ள போய் நுழையறதுக்கு வரைக்கும் அந்த ஆன்மா டிஸ்கஷன் பண்ணிட்டுமே இருக்குமா அவங்க கிட்ட வந்துட்டு. சோ அந்த அளவுக்கு அந்த சோல் வந்துட்டு பிறக்கிற நேரத்துலயும் போய் இணையலாம், இல்ல நடுவுல கூட போய் இணையலாம், இல்ல அப்பயே அந்த சோல்ஸ் வந்துட்டு உடனே கூட வந்துடலாம். சோ எப்படி வேணாலும் அந்த சோல் தனக்கு ஏத்த மாதிரி ஒரு நேரத்தை குறிப்பிட்டு அந்த இடத்துல வந்து சேர்ந்துரும். அது வரைக்கும் அந்த உடல் வந்துட்டு வளர்ச்சி அடையிறது, தனக்கு எதெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு தன் தாயோட இணைஞ்சு இருக்கிறது, இது எல்லாமே செய்துட்டு இருக்கோம். ஆனா அவ்வப்போது ஆஸ்ட்ரல் வேர்ல்டுக்கு கூட போயிட்டு வருமா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம பர்த் அப்படிங்கிறது எவ்வளவு அந்த முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத பாருங்க. இதுலயும் இன்னும் முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. அந்த பிறக்கும் நேரம், பர்த் டைமிங் அப்படின்றாங்க வந்துட்டு, அதை வந்துட்டு ரொம்ப ஆஹ் இம்பார்ட்டண்டா சில அனுபவங்களோட சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த டைமிங், அதாவது அந்த நேரத்துல எல்லாருமே காத்துட்டு இருப்போம். எந்த ஒன்பது மாசம் ஆயிடுச்சு அப்படின்னா ஓகே, எந்த நேரத்துல வேணாலும் குழந்தை பிறக்கலாம், அதுக்கு ஜாக்கிரதையா இரு, இந்த கஷாயம் குடி, அந்த கஷாயம் குடி, ஆஹ் நல்லா வந்துட்டு ஆஹ் படிக்கட்டு ஏறி இறங்கு, நல்லா கொஞ்சம் ஃப்ரீயா இரு, ஆஹ் சுத்தமா நல்லா குளிச்சு நல்லா இதுவா இரு, உன்னுடைய அறைய சுத்தமா வச்சுக்கோ, நம்ம ஹாஸ்பிட்டல் போகணும்னா தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து ஒரு பையில வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷனோட நாம இருப்போம். அந்த நேரத்தை எல்லாருமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருப்போம். ஆனா இது எதுவுமே தேவையில்லை அப்படின்றாங்க. இது எதுவுமே எல்லாமே நாம இங்க அந்த தாய்க்கு கொடுக்கறதே தவிர, ஆனா உண்மையிலேயே அந்த ஆன்மா அப்படிங்கிறது எப்ப வரணும்னு நினைக்குதோ அப்பதான் வருமா இந்த பூமிக்கு வந்துட்டு. நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அது எப்ப தீர்மானித்திருக்கோ அப்பதான் இந்த பூமிக்கு வரும் அப்படின்றாங்க. அவங்களுடைய டெலிவரியை அவங்க சொல்றாங்க வந்துட்டு. அவங்களுக்கு டாக்டர் வந்துட்டு அக்டோபர் ஆறாம் தேதி உங்களுக்கு டெலிவரி ஆகும்னு சொன்னாங்க. ஆனா ஆகல. அக்டோபர் பதிமூணாம் தேதி திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. டாக்டர் எவ்வளவோ முயற்சி பண்றாங்க, ஆனாலும் அப்பயும் அவங்களுக்கு டெலிவரி ஆகல. ஆனா அவங்களுக்கு எப்ப ஆகுதுன்னா நவம்பர் இருபதாம் தேதி தான் ஆகுது. அது வரைக்கும் அந்த டெலிவரி டேட் தள்ளி போகுது. எப்ப இருந்து? அக்டோபர் ஆறுல இருந்து நவம்பர் இருபது வரைக்கும். சோ இந்த அளவுக்கு தள்ளி போயிட்டு தான் குழந்தை பிறக்குது. ஒருவேளை அந்த நேரத்துல சிசேரியன்லாம் இல்லவோ என்னவோ தெரியல மாஸ்டர்ஸ் எனக்கு வந்துட்டு. சோ அவ்வளோ நேரம் தள்ளி போகுது. அவ்வளவு நாட்கள் கழிஞ்சுதான் பிறக்கிற அந்த அந்த குழந்தை வந்துட்டு. அப்ப வந்துட்டு அந்த குழந்தை எப்படி இருக்குன்னா, அவங்களுடைய பையன் பையன் பிறக்குறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு அவங்க எப்படி இருக்காங்கன்னா அவ்வளவு ஜீனியஸா இருப்பாங்களாம், அவ்வளவு அவேர்னஸோட இருப்பாங்களாம். அவங்க பாடி ஆகட்டும் அவங்கள மைண்ட் ஆகட்டும் அவ்வளோ ஷார்ப்பா இருக்குமா வந்துட்டு. எப்பயுமே அவேர்னஸோட இருப்பாங்க. அவ்வளவு திடமான மனம் அவங்க கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ குழந்தை அப்படிங்கிறது எப்ப அது தீர்மானிக்குதோ அது அப்பதான் பிறக்கும். அதுக்கு இன்னொரு உதாரணத்தை சொல்ற உதாரணத்தை கூட சொல்றாங்க. ஒரு ஒரு லேடி வந்துட்டு அவங்க கிட்ட ஆஹ் எனக்கு டெலிவரி டைம் எப்போ, ஆஹ் குழந்தை எப்படி இருக்கு, ஆஹ் அதனுடைய உருவம் எப்படி இருக்கு, எனக்கு அதை பத்தி எல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலிங் கொடுக்குறாங்க இல்லையா. சோ அதுக்காக அவங்க வராங்க வந்துட்டு. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்றாங்க, அந்த சோல் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க வந்துட்டு. அந்த பேசும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த குழந்தை வந்துட்டு எங்க இருக்கும் அப்படின்னா ஒரு லைப்ரரிக்குள்ள இருக்குமா அந்த குழந்தை வந்துட்டு. முன்னாடி புக்ஸ் நிறைய இருக்கும். அந்த புக்ஸை வச்சுட்டு அவங்க படிச்சுட்டு இருப்பாங்க அவங்க வந்துட்டு.
என்னது இது, உங்க அம்மா வந்துட்டு எப்ப என்னன்னு கேட்டுட்டு இருக்காங்க, டைம் வந்துட்டு, ஆனா நீங்க என்ன இங்க உட்காந்துட்டு புக்கு படிச்சுட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொன்னா அதுக்கு அவங்க சொல்லுவாங்களாம், இல்ல நான் வந்துட்டு பூமிக்கு வந்து நிறைய காலம் ஆயிடுச்சு, ஆஹ் இப்ப வந்துட்டு பூமி நிறைய மாறி இருக்கு, ஆகையால நான் முன்ன வந்ததுக்கும் இப்பக்கும் நிறைய மாறி இருக்கு இல்லையா, அப்ப நான் இந்த பூமியில எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த புக்ஸ் எல்லாம் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்ப எப்ப டெலிவரி ஆகும்னா நான் வர்றதுக்கு இன்னும் நாலு வாரம் இருக்கு, நான் இப்ப வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க அவங்க வந்துட்டு. ஆஹ் என்னடா இது இப்படி போயிட்டு சொல்றீங்களே, அவங்க காத்துட்டு இருக்காங்க, ஆனா வலி டாக்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அதெல்லாம் கிடையாது, அவங்கள வீட்டுக்கு போக சொல்லுங்க, நான் வர்றதுக்கு இன்னும் நாலு வாரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அதே போல வந்துட்டு அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு குழந்தையும் பிறக்குது. குழந்தைய பார்க்கும்போது இவங்க எந்த உருவத்துல அங்க பார்த்தாங்களோ கொஞ்ச நாள் கழிச்சு இந்த குழந்தைய பார்க்கும்போது அதே உருவம் அவங்களுக்கு தெரிஞ்சுதான். சோ அப்படிப்பட்ட விஷயம் கூட இருக்கு. இந்த பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி எவ்வளவு ப்ரிப்பேர் ஆகுறாங்க பாருங்க. ஒரு ஆன்மா வந்துட்டு இந்த பூமியில இருக்கணும்னா எப்படியெல்லாம் இருக்கணும், என்னவெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம குடும்பத்துல எப்படி இருக்கணும், அதே போல இந்த உலகத்துல எப்படி வாழணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே பிளான் பண்ணிட்டு தான் இந்த பூமிக்கு நாம வரோம். அவங்க கூட கார்டியன் ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு பிரசவத்தையும் அவங்க சொல்றாங்க. அவங்களுடைய ரிலேஷன்ல ஒருத்தருக்கு பிரசவம் ஆகுது, ஆஹ் நிறைய நேரம் ஆகுது அவங்களுக்கு கூட வந்துட்டு, ஆனா குழந்தை பிறக்கவே இல்லை, நிறைய நேரம் ஆயிட்டே இருக்கு. இவங்க யோசிச்சுட்டே அந்த ஹாஸ்பிட்டல்ல யோசிச்சுட்டே வெளியே வராங்க, ஏன் இவங்களுக்கு இன்னும் குழந்தை பிறக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த பிரசவத்துக்காக அந்த அறையில இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பாட்டி அந்த சோல் வந்துட்டு இவங்க கிட்ட பேசும், எக்கோ அவங்க கிட்ட வந்துட்டு பேசும். அந்த பொண்ணு வந்துட்டு பயப்படுறா, டெலிவரி தன்னுடைய குழந்தைய நான் சரியா வளர்க்க முடியுமா, ஆஹ் எனக்கு அந்த தகுதி இருக்கா, என்னால அந்த குழந்தைய பத்திரமா பாத்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுறா. நீ கொஞ்சம் அவளுக்கு தைரியம் சொல்லு, அவளால நிச்சயமா பாத்துக்க முடியும், நல்லா வளர்ப்பா அந்த குழந்தைய அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஆஹ் உடனே என்ன பண்றாங்க, இப்பவும் போயிட்டு அவங்க பாட்டி சொன்னதை வந்துட்டு அவங்க கிட்ட போய் சொல்றாங்க. நீ பயப்படாத, உன்னுடைய குழந்தை நல்லா இருக்கு, நல்லபடியா உன்னால பாத்துக்க முடியும், நாங்கெல்லாம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அஹ் நம்பிக்கையை அவங்க கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துல வலி அதிகமாகுது. ஆனா குழந்தை அப்ப கூட வந்துட்டு திரும்பிட்டு இருக்குமா. இவங்க அந்த அறையிலே இருப்பாங்க. ஒரு சோல் பின்னாடி வந்துட்டு அந்த குழந்தை திரும்பி இருக்கு அப்படின்னு சொன்னா, ஆமா திரும்பி இருக்கு ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் போறேன், நான் போன உடனே அது டெலிவரி ஆகும்னு சொல்லிட்டு அந்த சோல் சொல்லிட்டு போயிடுது. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துல அந்த குழந்தை அவங்களுக்கு பிறக்குதாம். இன்னொரு ஆஹ் விஷயமும் பாக்குறாங்க அவங்க வந்துட்டு. என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா ஓயாம அழுதுட்டு இருக்கும். ஏன் இந்த குழந்தை அழுதுட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கும்போது, இந்த உலகத்துல இருக்கிறதுக்கு பயப்படுதான். இந்த உலகத்துல இருக்கிறதுக்கு பயந்துட்டு அது அழுதுட்டே இருக்கு.